கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. பெண் சாமியாரை வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க, நீ இங்கே போய் தேடுப்பான்னு. உடனே வந்து தீபாவை பார்க்குறதுக்கு ஒரு முயற்சி வந்து கார்த்திக்கிட்ட கிடைக்கிது. அவங்க வந்து தீபாவை வந்து பார்க்குற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்தியும் சரவணன் வந்து அப்படியே காரில் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த ஆட்டோவில் வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபாவும் ஒரு பாட்டியும் தான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சிக்னல் வந்து எடுத்ததுனால அப்படியே இந்த பக்கம் வந்து கார் மட்டும் போகுது, இந்த பக்கம் வந்து ஆட்டோ மட்டும் மூவ் ஆகிட்டுருக்கு. ஆட்டோவில் இருக்கிற பாட்டி வந்து தீபாவை அன்பா பாசமாக பார்த்துக்கிறாங்க. ஒரு இடத்துல கொண்டு போய் வந்து சேர்க்குறாங்க நம்ம தீபாவை. நீங்கள் தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும், நீங்கள் யார் என்ன ஏது, இல்லை எங்கள் ஏரியாவில் இருந்தவங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படிங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அந்த பாட்டி சொல்லி முடிச்சோன்னே சரிங்கன்னு சொல்லி அந்த இடத்துல இவங்களை பற்றி இருக்கிற டீட்டெயில்லாம் கொடுங்க பாட்டி, நான் வந்து வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து எல்லா தகவலையும் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த பொண்ணை பற்றி இருக்கிற டீட்டெயிலாம் யாரும் அந்த இடத்துக்கு தேடி வந்தாங்கன்னா நிச்சயம் வந்து அந்த இடத்துக்கு தான் வருவாங்க, அப்போ ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்படி வந்து தீபா மட்டும் அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் வாங்கினோன்னே கார்த்தி மாட்டுக்கும் குடு குடுன்னு போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டியும் வந்து வெளியில் வந்துடுறாங்க. சரண் வந்து பேசுகிறாங்க, கார்த்தி உனக்கு நான் உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு நேரம் இல்லைப்பா, எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, அர்ஜென்ட்டாக வேறு இடத்துல கூப்பிட்றாங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் அந்த பாட்டியை வந்து யதார்த்தமாக வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க. அந்த பாட்டிக்கு வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி தெரியுது. அப்படியே வந்து மயங்கி வந்து கீழே வந்து அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. கார்த்தி வந்து அப்படியே வந்து இறங்குறாங்க. அந்த பாட்டியை வந்து அக்கறையாக கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்து சேர்க்குறாங்க. சேர்த்தோன்னு வந்து தண்ணியெல்லாம் கொடுத்து காப்பாற்றுறாங்க நம்ம கார்த்தி. அப்படியே வந்து சேர்த்து முடிச்சோன்னே இவங்களை பத்திரமா பார்த்துக்கங்க, என்ன செலவானாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம கார்த்தி வந்து அக்கறையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பாட்டி வந்து கண் முழிக்கிறாங்க. உங்களை இங்கே வந்து சேர்த்தது இவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன தம்பி நான் யார் என்ன ஏதுன்னே தெரியாது, உனக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் கிட்ட செலவாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி காசை விடுங்க பாட்டி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என் பாட்டிக்கா இருந்தால் நான் செய்ய மாட்டேனாங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசணுன்னே, இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையா ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீ யார் என்ன தகவலுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து எல்லாத்தையும் வந்து சொல்ல வராங்க. அப்பன்னு பார்த்து ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்து வந்துடுது. இருங்க பாட்டி ஃபோன் வந்துடுது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து போகிறாங்க. போனோன்னே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து தீபாவை பற்றி இருக்கிற தகவல் வந்து சரண் வந்து சொல்கிறாங்க போல இருக்குது. இங்கே போய் பார்த்தா தீபா கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குன்னொன்னே, பாட்டி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இதுதான் என் ஃபோன் நம்பர், அப்பப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் போகிறாங்க. ரொம்ப நன்றி பேராண்டிங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அந்த பாட்டி. யதார்த்தமாக வந்து சரவணன் சொன்ன லொக்கேஷனுக்கு வந்து குடு குடுன்னு கார்த்தி மட்டுங்க போகிறாங்க.
தீபாவை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடணும். தீபாவை கண்டுபிடிச்சாதான் சரவணன் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் வந்து வெளியில் வந்துருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க கார்த்தி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க மட்டும் போய்கிட்டே இருக்கிறப்ப தீபாவை பற்றி இருக்கிற எண்ணங்கள் எல்லாத்தையும் வந்து தோணிக்கிட்டே இருக்குது. தீபாவை பாத்திர மாட்டோமா, நம்ம வாழ்க்கையில் வந்து வெளிச்சம் வந்துடாதா, அம்மா இன்னொரு பத்து நாளில் கல்யாணங்கிற மாதிரி அந்த ஏற்பாடு வேற சொல்லியிருக்காங்க. இப்போ தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டலாம், நமக்கு உரிமை இருக்குது. கீதா பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க ஏதாவது வந்து ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அம்மாவுக்கு வேறு பிரச்சனை ஆகிடுமேங்கிற மாதிரி அந்த இடத்துல பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அங்கே போய் பார்த்தா தீபா மாதிரி ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. தீபா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆவலோடு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல தீபா இல்லை. சரவணன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா கார்த்தி யாராக இருந்தாங்க? பார்க்குறதுக்கு தீபா மாதிரி தான் இருந்தாங்க, ஆனால் அவங்க தீபா இல்லை. அச்சச்சோ, சரி கார்த்தி, வேறு ஏதாவது தகவல் கிடச்சா கண்டிப்பாக வந்து சொல்கிறாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. என்னடா அது, தீபாவை பார்த்தா நம்ம அடிக்கடி பயப்படுற மாதிரி இருக்குது, நம்ம அம்மா கிட்ட ஐடியா கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, இங்கே நடக்கிறதெல்லாம் எதுவுமே சரியில்லைம்மா, இங்கே வர வர நான் டம்மி ஆகிட்டே போகிறேன். தீபா வந்து என்னை பழி வாங்கணும்னு முயற்சியில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. தீபா அந்த அளவுக்கு வந்துட்டானா நிச்சயம் வந்து இதுக்குள்ளே வேறு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் நினைக்கிறேன்னு ஐஸ்வர்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா, இருப்பினும் கார்த்திக்கும் தீபாவுக்கும் ஏதோ ஒரு தப்பான ஒரு இது போயிட்டுருக்குமா, ஆனால் என்ன ஏதுன்னு தெரில, அவங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. ஒருவேளை உன் சம்மந்தப்பட்ட ரகசியம் சொல்லியிருப்பாங்களோ? இல்லைம்மா, அப்படி சொல்லியிருந்தா வந்து கார்த்தி வந்து என்னை எச்சரிச்சிருப்பாங்க, இல்லை திட்டியிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது மாதிரி எதுவும் செய்யலையே, எனக்கு என்னமோ வந்திருக்குது தீபா தான் நானே எனக்கு யோசிக்க தோணுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணு, டெஸ்ட் பண்ணால் உனக்கு தீபாவா இல்லையான்னு தெரியும் இல்லை, சூப்பர் ஐடியாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ஃபோன் காலை வந்து வச்சிடுறாங்க. கார்த்தி வந்து மனசுடைஞ்சு போய் அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க. முருகா, நீ எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவன்னு தான் நினச்சேன், ஆனால் ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனை வந்து வைக்கிற? இப்போ நான் ரெண்டு மூணு இடத்துல வந்து தோற்று போயிட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆகுறது? எனக்கு இருக்கிறதே நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரை பத்திரமா காப்பாற்றிடு, அந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா எனக்கு ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்கும்னு எங்கள் அம்மாவை வந்து காப்பாற்றி என்கிட்ட கொடுத்துட்ட. அதுவும் இந்த பத்து நாள் மட்டும்தான். ஏன்னா பத்து நாளில் எனக்கும் தீபாவுக்கும் கல்யாணம்னு அம்மா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வந்திருக்கிறது தீபா கிடையாது, கீதா. அவங்க கழுத்தில் நான் எப்படி தாலி கட்ட முடியும்? ஏன் கல்யாணத்தை நானே நிப்பாட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வருது. இது மாதிரி சூழ்நிலை எனக்கு கொடுக்கலாமா, இது நியாயமாங்கிற மாதிரி வேண்டுதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பத்து நாளுக்குள்ளே நான் தீபாவை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டில் இருக்கிற நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வீட்டை வந்து சமாளிக்கணும். அது மாதிரி பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல, இங்கே தீபாவே நான் கண்ணில் பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னா எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து சொல்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் அப்படி சொல்லிட்டேன்னா எங்கள் அம்மா எப்படி ஏற்றுக்க போகிறாங்க? திருப்பி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? இப்படி என்னை சோதிக்கலாமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பெண் சாமியார் வந்து அங்கே வந்து இருக்காங்க. கார்த்தி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்கள வந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. என்ன கார்த்தி மனசெல்லாம் குழப்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாங்க, குழப்பமாக தான் இருக்குது. நீங்கள் தான் தீபா வந்து காப்பாற்றுறதுக்கு கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் கயிறு வந்து கொடுத்துருந்தீங்க. அதனால தான் தீபா வந்து காப்பாற்றினாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஐஸ்வர்யா வந்து நாங்கள் மன்னிச்சிட்டோம். ஆனால் ரம்யா வந்து நீங்கள் செமையாக வந்து பழி வாங்கியிருந்தீங்க. அம்மன் வந்து உள்ளே வச்சு அந்த இடத்துல பேரலை வந்து உருட்டி விட்டாங்க. இது எல்லாம் வந்து எனக்கு தெரியும். அப்படியா கார்த்தி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சாமியார் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன உனக்கு குழப்பம்? குழப்பம் இல்லாத மனுஷனை பார்க்க முடியாது கார்த்தி. எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வரும். பிரச்சனை வாழ்க்கையில் வந்தால் பரவாயில்ல, வாழ்க்கையே வந்து பிரச்சனையாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது? தீபாவை நான் எப்போ பார்ப்பேன்? தீபா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. எல்லாத்தையும் உடனே கேட்டால் எப்படி கார்த்தி? ஆனால் எப்படி இருந்தாலும் உனக்கு பாசிட்டிவான பதில் தான் வரும். நீ தேடுறத நிப்பாட்டாத, உன்னோட முயற்சி செய் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பெண் சாமியார் தேடுனா முயற்சி செஞ்சால் நிச்சயம் என்னோடய தீபாவை வந்து பார்ப்பானா அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. உங்களோட சிரிப்பு அப்படின்னா கூடிய சீக்கிரம் நான் தீபாவை பார்க்க போகிறேன், இதை தானே சொல்ல வரீங்க, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையாக முடிச்சிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்டேருந்து இந்த மாதிரி பதில் கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், தீபா இருக்காங்கல்ல பத்திரமா அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரம் நீ பாப்பப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்ணை மூடி சாமி கும்பிட்றாங்க. அடுத்த நொடியை கண்ணை திறந்து பார்த்தா அந்த பெண் சாமியாரை வந்து காணோம். இது எல்லாம் கனவா இல்லை உண்மையிலேயே பார்த்தோமா அப்படின்னு சொல்லும்போது நெத்தியில் இப்படி கை வச்சு பார்க்குறாங்க. தின்னூர் இருக்குது, அவங்க தானே எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்திக் நல்லாவே தெரிஞ்சிருது தீபா எங்கேயோ இருக்காங்க. தீபாவை நம்ம கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கணும். எங்கே இருக்கீங்க தீபா, இப்போ நான் உங்களை எங்கே தான் தேடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது தீபா வந்து மனசை வந்து காட்டுறாங்க. அப்படியே வந்து அப்படியே போய்கிட்டே இருக்க ஒரு இடத்துல அவங்களுக்கு பழசெல்லாம் வந்து ஞாபகம் வர மாதிரி தெரியுது. அந்த இடத்துல ஒரு செகண்ட் வந்து லைட்டாக வந்து கண்ணை வந்து திறக்கிறாங்க. நம்ம தீபா வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியோட நினைவுகள் எல்லாமே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஒரு நர்ஸ் வந்து வராங்க. அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் யாருமா என்ன ஏதுமாங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல தீபா கிட்ட. அப்பன்னு பார்த்து அவங்க ஏதோ ஒரு பேப்பர் லெட்டரை வந்து கேட்குறாங்க. எழுதலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பார்க்குறாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போனா கூடிய சீக்கிரம் இவங்க கண்முழிக்க தான் போகிறாங்க. இவங்களுக்கு கல்யாணம் வந்து ஆயிடுச்சா என்ன ஏது, இவங்களோட ஃபேமிலி என்ன டீட்டெயில்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் இவங்க வாயாலேயே வந்து சொல்லுவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது பெண் சாமியாரை வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்தோன்னா கார்த்திக்கும் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுதுமா, கார்த்திக் நீயும் கூடிய சீக்கிரம் வந்து சேர தான் போகிறீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் கூடிய சீக்கிரம் தீர தான் போகுது, தீபா நம்பிக்கையை விட்டுறாதீங்க, கார்த்தியை நம்பிக்கை விட்டுறாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிப்பாங்க.